Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசி ஃபர்கசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்கசனில் 7250 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 7250 DI model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2021 மாடலுங்க. ஹவர்ஸ் 1300 மணி நேரம் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி ஃபுல்லாக டிப்பர் யூசேஜுக்கு மட்டும்தாங்க பயன்படுத்தி இருக்காங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. பேட்ரி புதிய பேட்ரி போட்டிருக்காங்க. வண்டியில் எந்த விதமான வேலையுமே இல்லைங்க. ஃபீல்டு கண்டிஷனில் உள்ள வண்டி தான். மேசி ஃபர்கசனில் 7250 DI model வண்டிங்க. வண்டியில் நீங்கள் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரோட்டோவேட்டர், ட்ரெய்லர் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 4,90,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,90,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் கோலியனூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்கசனில் 7250 DI model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.